என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதே. தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் அவரிடத்தில் அன்பு கூறுகிற அவனிடத்தில் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். ஞானத்தை கண்டடைகிற மனுஷன், புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான். நீதிமொழிகள் ஒன்பது பத்து பதினொன்னு. கர்த்தருக்கு பயப்படுகிறது ஞானத்தின் ஆரம்பம், பரிசுத்தரின் அறிவை அறிவு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஆண்டவர் உனக்காக தந்திருக்கிற தேவ மனுஷனை கனப்படுத்தி நீ தூசியாமல் இருந்தால் உன்னுடைய ஆயுசு நாள் கூட நீளுமா.